தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்ப அடுத்தது பாண்டவர்களுக்கு இருக்கின்ற அந்த பலத்தை பற்றி கூறுகின்றான் துருபதன். ஏற்கனவே வந்து நம்ம சண்டை செஞ்சு தோத்திருக்கோம் அவங்களோட, அந்த துருபதனுடன் இணைந்து இருக்கின்றான். அப்ப துருபதன் ஒரு வலிமையான அரசன், பராக்கிரமசாலி அப்படின்னும் போது அவனை நம்ம பக்கம் சேர்த்துக்கிறது தான் நமக்கு நல்லது. அடுத்தது யாதவர்கள் ஏராளமானவர்கள், வீரத்தில் மிகுந்தவர்கள், அவர்களை எதிர்த்து நம்மால ஜெயிக்க முடியுமா? அடுத்தது பலராமனும் கிருஷ்ணரும் எந்த பக்கம் இருக்கின்றார்களோ அந்த பக்கம்தான் வெற்றி நிச்சயம். அதனாலையும் நம்மால அவர்களை வந்து வெற்றி கொள்ள முடியாது. இன்னைக்கு மக்கள் எல்லாம் பாண்டவர்கள் உயிரோட இருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க, அவங்கள பார்க்கணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்களின் விருப்பத்தை நிறைவேற்று திருதராஷ்டிரா. எல்லாத்தையும் சொல்லிட்டு கூடவே சொல்றாரு, இந்த மாதிரி இந்த கர்ணன், துரியோதனன், சுபலபுத்திரனான சகுனி, இவங்கெல்லாம் சின்ன பசங்க, இவங்களுக்கு விஷயம் தெரியாது, அவங்க பேச்சை கேட்டு நாசம் அடையாது. இனிய சொல்லால் ஒரு காரியத்தை முடிக்க முடியும் அப்படின்னும் போது அதை வந்து வேற மாதிரி முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது முட்டாள்தனம். இந்த இடத்துல அந்த திருக்குறளை நம்ம பொருத்தி பார்க்கணும். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. அந்த இனிய சொல் ஒண்ணு இருக்கும்போது அதை விட்டுட்டு இனிமை இல்லாத சொற்களை கூறுவது அப்படின்றது. ஏங்க, ஒரு நல்ல சொல் சொல்லும் போது எதுக்கு கெட்ட சொல்ல அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல நீங்க லிங்க் பண்ணி பாருங்க. நல்ல சொல்லால ஒரு காரியத்தை நீங்க முடிக்க முடியும் அப்படின்னு நினைக்கும் போது, இல்ல இல்ல அதை விட்டுட்டு நான் சண்டை போட்டு தான், அதான் இனிய சொல் இன்னாத சொல், இதை வந்து சண்டை போட்டு தான் முடிப்பேன் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தவறு திருதராஷ்டிரா அப்படின்றார் விதுரர். இந்த சின்ன பசங்க சொன்னாங்க அப்படின்றதுக்காக அவங்க பேச்சை கேட்டு எதுலையும் காரியத்துல இறங்காத திருதராஷ்டிரா, அப்படி ஏதாவது நீ செஞ்சியானா திருதராஷ்டிர ராஜனே, இந்த துரியோதனன் அவனால இந்த கௌரவ குலமே அழிய போகின்றதுன்னு ஒரு காலத்துல நான் உன்னை எச்சரித்திருக்கிறேன், அதை ஞாபகம் வச்சுக்கோ. இதை மட்டும் சொல்லி முடிக்கின்றார். இதையெல்லாம் கேட்ட உடனே திருதராஷ்டிரன், பீஷ்மர், சந்தனபுத்திரர், அவர் வந்து நல்ல விஷயங்களைத்தான் கூறினார். அதே மாதிரி துரோணரும் வந்து நமக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்களைத்தான் கூறினார். விதுரா, நீயும் அதையே தான் கூறினாய். எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு வந்து துரியோதனன் வேற பாண்டு புத்திரர்கள் வேறன்றதெல்லாம் கிடையாது. யாரு? திருதராஷ்டிரன் சொல்றாரு. எனக்கு எல்லாருமே ஒண்ணுதான். எப்படி என்னது புதல்வர்களுக்கு இந்த ராஜ்யம் உரிமை அப்படின்னு நினைக்கிறேனோ அதே மாதிரி தான் பாண்டு புத்திரர்களுக்கும் இந்த ராஜ்யத்தில் உரிமை இருக்கின்றது. கூடவே ஒண்ணு சொல்றார், அதிர்ஷ்டத்தினால் நாம் அபிவிருத்தி ஆகின்றோம். நல்ல காலம் அந்த புரோசனனது நோக்கம் நிறைவேறவில்லை. பாண்டவர்கள் தப்பி பிழைத்தனர், குந்தியும் தப்பி பிழைத்தாள்.
இப்போ திருதராஷ்டிரன் என்ன சொல்றாரு, விதுரா நீயே துருபதனிடம் சென்று பாண்டவர்களை இங்க அழைத்து வா அப்படின்றாரு. இப்போ நம்ம ஒண்ணு கவனிக்கணும், நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், துரியோதனன் சதி ஆலோசனையாக இருந்தாலும் நம்ம ஒருத்தர் அனுப்புறோம்னா காரியத்தை சாதிக்க அவங்க எப்படி இருக்கணும்னா இனிய சொல் பேசுவனாக இருக்க வேண்டும், ரகசியம் காப்பாற்றுவனாக இருக்க வேண்டும். எதுக்காக போறோம், நோக்கம் என்ன அப்படின்றத வெளில காமிச்சிக்க கூடாது. அப்படிப்பட்ட திறமை வாய்ந்த ஒருத்தனை தான் அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம அன்னைக்கே சொன்னோம், அது நல்ல காரியம் இல்லை அது சதி காரியம், ரெண்டுத்துக்குமே இது அப்ளை ஆகும் அப்படின்னு. அதே மாதிரி தான் விதுரரை தேர்ந்தெடுத்து நீங்க போய் கூப்பிட்டு வாங்க அப்படின்றார் திருதராஷ்டிரன். இப்போ ஒரு கேள்வி வரலாம், என்னங்க அப்போ பீஷ்மர் துரோணர் அவர்களை விடவா வந்து விதுரன் திறமைசாலி அப்படின்னு? அது அப்படி இல்லை, அவங்க ரெண்டு பேரும் வந்து மூத்தவர்கள். அந்த ஒரு புரோட்டோகால் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதனால அவர்களை அனுப்ப முடியாது துருபதன் கிட்ட. அதனால தான் வந்து விதுரனை அனுப்புகின்றார் திருதராஷ்டிரன். கூடவே என்ன சொல்றார், துருபதனை போய் பார்த்து அவர் அனுமதி பெற்று பாண்டவர்களை அழைத்து வர வேண்டும் அப்படின்றார். திருதராஷ்டிரன் இப்படி சொன்ன உடனே விதுரர் என்ன பண்றாரு, நிறைய பொண்ணு பொருள் ஆபரணங்கள் இதையெல்லாம் வந்து எடுத்துக்கொண்டு பாஞ்சால தேசம் நோக்கி செல்கின்றார். அங்க போன உடனே துருபதனை பார்க்கிறார், அப்புறம் கிருஷ்ணரை பார்க்கிறார். எல்லாரையும் பார்த்து எல்லாம் எப்படி இருக்கீங்க என்ன அப்படின்னு நலம் விசாரிக்கின்றார்கள். அதற்கு பிறகு விதுரர் சொல்றார் துருபதனை பார்த்து, நீ உன் அமைச்சரோடும் உன் புதல்வர்களோடும் நான் சொல்வதை கேள் அப்படின்றார். இப்போ ஒரு முறையில பார்த்தீங்கன்னா விதுரர் வந்து மாப்பிள்ளை வீடு சம்மந்தி, அந்த கெத்தை காமிச்சிருக்கலாம். இல்லை நேராக போயிட்டு, இப்போ துருபதா கல்யாணம் ஆயிடுச்சு, எங்கள் பசங்களை வந்து எங்கள் நாட்டுக்கு அனுப்பிச்சிரு, ஏன்னா எப்படியும் வந்து அவர்களுக்குரிய ராஜ்யத்தை கொடுக்க போகிறேன் அப்படின்னு திருதராஷ்டிரன் சொல்லியிருக்காரு. எத்தனை நாள் வந்து மாமனார் வீட்டில் இருக்கிறது, அவங்கள அனுப்பு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அப்படியெல்லாம் சொல்லவில்லை விதுரன். ஏன்னா இதெல்லாம் ஒரு முறைன்னு இருக்குங்க, இதுதான் நம்முடைய கலாச்சாரம் பண்பாடு. சரி, அப்போ துருபதன் கிட்ட பேசணும் அப்படின்னா எதுக்காக அமைச்சர்கள் புதல்வர்கள் அப்படின்னா இங்க இன்னொரு ஆச்சரியம் நமக்கு இருக்கின்றது. நம்ம எல்லாம் என்ன சொல்றோம், அந்த காலத்துல வந்து யாரோ ஒருத்தர் முடிவெடுப்பார், ராஜாக்கள் அப்படின்னா இப்படிதான் அவங்களுடைய முடிவை மற்றவர்கள் மீது திணிப்பார்கள் அப்படின்னு. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு நம்ம ஜனநாயகம்னு சொல்றோமே, இதுதான் நமது கலாச்சாரமாக பண்பாடாக ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக இருந்து வந்தது. துருபதன் அவர் மாமனார், அவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி வந்து பாண்டவர்களை அனுப்பு அப்படின்னா அவர் ஒரு டிசிஷன் எடுத்தாருன்னா சரி, it is binding on every one இல்லையா? ஆனா அப்படி நினைக்கல விதுரர். அமைச்சர்கள் புதல்வர்கள் அப்படின்றாரு. அப்போ அவங்க முன்னாடி உக்காந்து பேசும்போது அவர்களுக்கு ஏதாவது ஒரு மாற்று கருத்து இருக்கலாம். அவர் புதல்வர்களோ இல்லை வந்து அமைச்சர்களோ, இல்லைங்க இது இப்படி இல்லை அது அப்படி இல்லை அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லலாம். அப்போ ஒரு கன்சென்சஸ் வருவாங்க. அதுக்காகத்தான் எல்லாரோடையும் உக்காந்து கேள் அப்படின்றார் விதுரர்.
எல்லாம் வந்த உடனே முதல்ல பீஷ்மரை பற்றி கூறுகின்றார். பீஷ்மருக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் இந்த சம்பந்தம் கிடைச்சதுல அப்படி இந்த குசல பிரசனங்கள், கன்வேயிங் த விஷஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதையெல்லாம் சொல்றார். அதுக்கப்புறம் துரோணருக்கு வரார். அவர் வந்து விசாரிச்சதா சொன்னார் அப்படின்னு அவர் சொன்னதையெல்லாம் சொல்றார். அதன் பிறகுதான் திருதராஷ்டிரனிடம் வருகின்றார். இதுதாங்க அந்த ஹையரார்கி அப்படின்றது, மூத்தவர்கள் அப்படின்னு அப்படியே படிப்படியா வரணும். எடுத்த உடனே பார் ராஜா அப்படி இல்லை. அங்க வந்து பீஷ்மர் எல்லாருக்கும் மூத்தவர், அறிவிற்சிறந்தவர், அதனால அங்கேருந்து வராரு இவர். அதே மாதிரி திருதராஷ்டிரனுக்கும் இந்த சம்பந்தத்துல வந்து ரொம்ப சந்தோஷம். எப்படிப்பட்ட சந்தோஷம் அப்படின்னா, ராஜ்யம் கிடைச்சா கூட இவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்க மாட்டான், ஆனா உன்னுடைய சம்பந்தம் கிடைச்சதுல ரொம்பவே சந்தோஷமாக இருக்கின்றான் திருதராஷ்டிரன் அப்படின்றாரு. இதையெல்லாம் சொல்லி முடிச்ச பிறகு விதுரர் சொல்றாரு, அதனால பாண்டவர்கள் எங்க தேசத்துக்கு உங்களுடைய அனுமதியுடன் வரணும் அப்படின்னு வேண்டிக் கொள்கிறேன். பாண்டவர்களுக்கும் வந்து குந்தியோட ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லையா நகரத்தை விட்டு வந்து, அதனால அதை பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையா இருப்பாங்க. திரௌபதிக்கும் வந்து கௌரவ ஸ்திரீகளை பார்க்கணும், அவங்களோட பேசணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். அதே மாதிரி எங்க நாட்டு மக்கள் பாண்டு புத்திரர்களை பார்ப்பதற்கு ரொம்பவே ஆவலாக இருக்கின்றார்கள். அதனால நீங்கள் அனுமதி கொடுத்த பிறகு திரௌபதி, பாண்டவர்கள், அதுக்கப்புறமா குந்தி, இவர்கள் எல்லோரும் வரப்போகின்றார்கள் அப்படின்ற விஷயத்தை நான் தூதர்கள் மூலமாக திருதராஷ்டிரனிடம் சொல்லி அனுப்புகின்றேன் அப்படின்றான். என்ன ஒரு சாதுரியமான பேச்சு பாருங்களேன். அதாவது இந்த சாமர்த்தியத்தை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அனுப்புறீங்களா, இதுக்கு நீங்க சம்மதிக்கிறீங்களா அப்படின்னு நான் சொல்லலை. அதாவது உங்களுக்கு வேற ஆப்ஷனே இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப சாமர்த்தியமா நீங்க அனுமதி கொடுத்த பிறகு இவங்கெல்லாம் வந்து அங்க வராங்க அப்படின்றத நான் தூதர்கள் மூலமா சொல்லி அனுப்பணும் அப்படின்றாரு. இப்போ துருபதன் அவருடைய பதில சொல்றார். எனக்கும் வந்து இந்த சம்பந்தத்துல ரொம்பவே சந்தோஷம். அதே மாதிரி பாண்டவர்கள் அங்க போகணும் அப்படின்றது தான் சரியா இருக்கும், அதை நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதை நான் என் வாக்கினால் சொல்லக்கூடாது. தர்மர் இருக்கார், பீமன் இருக்கார், அர்ஜுனன் இருக்கார், நகுல சகாதேவர்கள் இருக்காங்க, எல்லாவற்றுக்கும் மேல பலராமர் இருக்கார், கிருஷ்ணர் இருக்கார். அவங்க வந்து எப்ப போனா நல்லது அப்படின்னு நினைக்கிறாங்களோ அப்ப போகலாம் அப்படின்றார். இப்போ தர்மர் சொல்றாரு, இல்ல நீங்க வந்து எங்களுடைய மரியாதைக்குரியவர், வேண்டப்பட்டவர், அதனால நீங்க சொல்றதுதான் சரியா இருக்கும் அப்படின்றாரு. இப்போ கிருஷ்ணர் உடனே சொல்றார், ஆமா ஆமா எனக்கும் இதுதான் சரின்னு படுது அப்படின்றார். எது? துருபதன் முடிவெடுப்பது இதுதான் சரி என்று எனக்கு தோன்றுகிறது அப்படின்னு கிருஷ்ணரும் அதை ஆமோதிக்கின்றார் தர்மர் சொன்னதை. இப்போ துருபதன் அவர் வந்து பாண்டவர்கள் பக்கம் தள்ளினார். பாண்டவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, இல்ல நீங்களே டிசைட் பண்ணுங்கன்னு துருபதன் கிட்ட சொல்லிட்டாங்க. கிருஷ்ணர் வந்து ஆமா இதுதான் சரி அப்படின்ட்டார். இப்போ துருபதன் என்ன சொல்றாரு, அதாவது கிருஷ்ணர், நான் பாண்டவர்கள் மீது வச்சிருக்கும் அக்கறையை விட கிருஷ்ணர் வைத்திருக்கும் அக்கறை ரொம்ப அதிகம் அப்படின்னு எனக்கு தெரியும். எனக்கு எப்படி பாண்டவர்களோ அப்படித்தான் கிருஷ்ணருக்கும் இந்த பாண்டவர்கள். அடுத்தது சொல்றாரு, இந்த பாண்டு புத்தராகிய தருமன் அவர் வந்து அவங்க மேல வச்சிருக்க அக்கறையை அவங்கள பத்தி நினைக்கிறத விட கிருஷ்ணர் ரொம்ப அதிகமாக நினைத்து கொண்டிருப்பார் அப்படின்றது எனக்கு தெரியும். அதனால கிருஷ்ணர் வந்து இந்த காலத்துக்கு எது சரி அப்படின்னு முடிவெடுக்கிறாரோ அதுதான் என்னுடைய முடிவும் அப்படின்றாரு. இப்போ விதுரர் என்ன பண்றாரு, நேரா குந்தியை போய் பார்க்கிறாரு. குந்தியின் பாதங்களில் விழுந்து பணிகின்றார். மைத்துனரை பார்க்கிறார்கள் குந்தி. அவங்களுக்கு வந்து அந்த பழசெல்லாம் ஞாபகம் வருது. அவங்க சொல்றாங்க, உமது புத்திரர்கள் இன்னைக்கு உயிரோட இருக்காங்க அப்படின்னா அது உங்களால் மட்டும்தான். ஒரு ஆமை எங்கே இருந்தாலும் தன்னுடைய குஞ்சுகளை பற்றியே நினைவில் வைத்துக் கொண்டிருக்கிறது இல்லையா, அந்த மாதிரி பாண்டவர்களை பற்றி நீங்க தான் வந்து நினைத்து கொண்டிருக்கின்றீர்கள். அவங்க இன்னைக்கு உயிரோட இருக்காங்க அப்படின்னா அதுக்கு நீங்க மட்டும்தான் காரணம் அப்படின்னு ரொம்பவே ஒரு உணர்ச்சி ததும்ப பேசுகிறாள் குந்தி. கூடவே இன்னொன்னு சொல்றா குந்தி, அதாவது இந்த குயிர் குஞ்சுகளை காக்கை எப்படி காக்குமோ அது மாதிரி என் புத்திரர்களை நீர் காத்து வருகின்றீர். அதனால உமக்கு எது உசிதம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்கோ அப்படின்றா. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வரவில்லை. துருபதன் அவங்கள சொல்ல இவங்களை சொல்ல இவங்களை சொல்ல இப்படியே இருக்காங்க. ஆனா குந்தி சொல்றா, ஏன்னா குந்திக்கு தெரியும் பாண்டவர்களை வந்து காத்து நிற்பது இதுவரைக்கும் காத்து நின்றது விதுரர் தான் அப்படின்னு. அதனால உமக்கு எது உசிதமோ உங்களுக்கு எது நல்லதுன்னு படுதோ அதை செய்யுங்கோ அப்படின்றார். அப்போ விதுரர் சொல்றாரு, குந்தி, உலகத்தில் சிறந்தவர்களாகிய பலசாலிகளாகிய உமது புத்திரர்கள் அவர்களுக்கு அழிவில்லை. ரொம்ப விரைவிலேயே அவர்கள் வந்து சுற்றத்தாருடன் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. நீ எதற்கும் கவலைப்படாதே அப்படின்றார். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.